Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S Institutions Kovai.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஒரு பைத்தியக்கார பெண்மணி கிரிவலம் செல்ல முடியுமா? கரெக்டா எந்தெந்த ஸ்பாட்ல நின்று இறைவனை பார்க்க வேண்டுமோ, அடியண்ணாமலையில ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல நின்று அந்த கோவிலை திரும்பி பார்த்துட்டு அப்படியே போறாங்க. திருவண்ணாமலையை போன்ற ஒரு சிறந்த மனநல மருத்துவமனை இந்த உலகத்திலேயே இல்லை. அந்த அம்மா வந்துட்டு இருபது வருடங்களுக்கு முன்பு இந்த கிரிவல பாதையில இப்ப இவ்வளவு டெவலப் ஆயிருக்கு, இப்படிலாம் இருக்காது. கிரிவல பாதை வந்துட்டு லைட்டே இருக்காது, மக்கள் பயப்படுவாங்க, நைட்டு போகும்போதெல்லாம் பயப்படுவாங்க. அந்த நேரத்துல அந்த அம்மா அப்படியே நடுக்காட்டுக்குள்ள அப்படியே பேன்னு படுத்திருப்பாங்களாம். நிறைய பேர் வந்துட்டு தொப்பியம்மாவை பார்த்துட்டு விமர்சனம் பண்றாங்க, மனநல பாதிக்கப்பட்டவர் இவர், சித்தரெல்லாம் கிடையாது, அது பின்னாடி போய் இப்படி திரியிறீங்களே அப்படின்னு. உங்களுக்கு என்ன தெரியும் என்று நான் கேட்கிறேன். உங்கள் உடம்பையும் உங்கள் மூளையையும் உங்கள் மனதையும் இந்த திருவண்ணாமலையின் வட்டாரத்துக்குள் ஊற போடுங்கள், ஊற போட்டு பாருங்கள். சயின்டிபிக்கா சொன்னாதான் நம்புவாங்க. ஏன்னா இப்ப மக்கள் வந்துட்டு சயின்ஸை தான் நம்புறாங்க. நான் அதான் ரொம்ப வெட்கக்கேடாக பார்க்கிறேன். சயின்ஸ் ஒரு சின்ன கம்பி, உலகம் பூரா அங்கங்க ஸ்பாட் வச்சிருக்காரு கடவுள். திருவண்ணாமலை, கைலாசு, காசி, நம்ம சதுரகிரி, பர்வதமலை, இந்த மாதிரியான ஸ்பாட்டு புள்ளி புள்ளியா வச்சுட்டு அங்கங்க போங்க, உங்களுக்கான பிரச்சனைகள் எல்லாம். கிரிவலப்பாதை பதினாலு கிலோமீட்டர்ல ஒரு டியூப்லைட் கிடையாதா அப்படின்னு யோசிச்ச ஆன்மா rajinikanth. அவர் வந்துட்டு கிரிவல பாதையில் முதன் முதலில் லைட்டு போட்டிருக்கிறாரு. இந்த விளையாட்டை கண்டினியூ பண்றதுக்கு மேலே இருக்கிற அந்த முப்பத்தி மூன்று கோடி தேவர்கள், அருட்பெருஞ்சோதி, சித்தர்கள், இவங்க எல்லாமே நம்மளை கைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரையும் கைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்ப திருவண்ணாமலை கிரிவலம் அப்படின்னு சொல்லும் போதே இப்ப சமீப காலமாக தொப்பி அம்மா வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, டெய்லி நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, கிரிவல பாதையில நீங்க இருக்கனால டெய்லி பார்த்திருப்பீங்க.
ஆமா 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 நிச்சயமா.
இந்த தொப்பி அம்மா பத்தி நிறைய பேர் பேசுறாங்க. உங்களுடைய பார்வையில, ஒரு சன்னியாசிய பார்வையில தொப்பி அம்மா.
அந்த அம்மா வந்துட்டு இருபது வருடங்களுக்கு முன்பு இந்த கிரிவல பாதையில இப்ப இவ்வளவு டெவலப் ஆயிருக்கு, இப்படிலாம் இருக்காது. கிரிவல பாதை வந்துட்டு அப்படியே மண்ணு மண்ணு லைட்டே இருக்காது. கிரிவலம் போறப்போ வந்துட்டு மக்கள் பயப்படுவாங்க, நைட்டு போகும்போதெல்லாம் பயப்படுவாங்க. அந்த நேரத்துல அந்த அம்மா அப்படியே நடுக்காட்டுக்குள்ள அப்படியே பேன்னு படுத்திருப்பாங்களாம். அதை பார்த்துட்டு வந்த ஐயாலாம் என்கிட்ட சொல்லியிருக்கிறார். ஒரு எழுபது வயது ஐயா, அவர் என்னை டெய்லி வந்து பார்ப்பார். அவர் வந்து சொல்லியிருக்கிறார், நான் பார்த்துருக்கிறேன், இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, இங்கே பாருங்க, திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஒரு பெண் வந்துட்டு எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்து படுக்கிறாள் அப்படின்னா அவள் எவ்வளவு துன்பத்தை அனுபவிக்கிறாள் அப்படிங்கிறத நான் கண்கூடாக பார்க்கிறேன், கண்கூடாக பார்க்கிறேன். இது கலிகாலம், வெட்கக்கேடு. அதாவது பொதுமக்கள் கிடையாது, எல்லோருமே. நான் இதை பற்றி விவரமாக பேச விரும்பவில்லை. ரொம்ப கஷ்டம். ஒரு பெண்மணி, ஒரு ஆண் வந்து படுக்கிறது கூட கஷ்டம், ஆனால் ஒரு பெண் வந்து படுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு மத்தியில் எனக்கு தெரிந்து ஒரு பெண்மணி என்னை எவனும் தொட்டுவிடக்கூடாது என்பதற்காக தன் மீதே எச்சியை துப்பிக்கொண்டு, அசிங்கமாக்கி கொண்டு, நாற்றமாக்கி கொண்டு, பக்கத்தில் வருவதற்கே அருவருப்பாக ஆக்கி கொண்டு ஒரு ஆண் ஒதுங்கி ஓடுவது போல் வைத்துக் கொள்கிறார் என்றால் முதலில் அந்த விஷயத்துக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன். நிறைய பேர் வந்துட்டு தொப்பியம்மாவை பார்த்துட்டு விமர்சனம் பண்றாங்க. மனநல பாதிக்கப்பட்டவர் இவர், சித்தரெல்லாம் கிடையாது, அது பின்னாடி போய் இப்படி திரியிறீங்களே அப்படின்னு. உங்களுக்கு என்ன தெரியும் என்று நான் கேட்கிறேன். நான் ஒரு உரை தனியாக பேச வேண்டும் என்று இருக்கிறேன். எனக்கு கடவுள் மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்கல்ல அந்த நாத்திகவாதிகள், எனக்கு ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்கல்ல, இவரெல்லாம் சித்தர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றீங்கல்ல, உங்ககிட்ட எல்லாம் நான் என்ன தெரியுமா சொல்வேன்? ஆழம் பார்த்தாயா? கடவுள் இல்லைன்னு சொல்றேல, நீ வந்துட்டு அதுக்குள்ள நீ இறங்கவே இல்லை. ஆஸ்ட்ராலஜி வந்துட்டு பொய்ன்னு சொல்றீல, அதை நீ தொட்டு கூட நீ பார்க்கவே இல்லை. எது வந்து இல்லைன்னு சொல்றியோ அதுக்குள்ள இறங்கி ஆழம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியில வந்து சொல்லு, கடவுள் இல்லை, ஆஸ்ட்ராலஜி இல்லை, தொப்பியம்மா வந்துட்டு ஒரு தெய்வீக பெண்மணி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லு. அந்த மாதிரி தொப்பியம்மாவுடைய ஆழம் பார்த்தாயா? வந்துட்டு உனக்கு ஆன்மீகத்துல அவங்க கிட்ட இருக்க அந்த வைப்ரேஷனை நீ ஃபீல் பண்ணாயா? பக்கத்துல போனியா? மனதோடு மனதாக நீ பேசினாயா? அந்த அம்மாவுடைய கண்ணை பார்த்தாயா? கண்ணுக்குள் பேசினாயா? அந்த அம்மாவுடைய ஃப்ரீக்குவன்சியில் நீ அதிர்ந்து போனாயா? இதெல்லாம் நிகழ்ந்ததா? அப்புறம் வந்து சொல்லு, இல்லை இவங்க வந்துட்டு ஆன்மீகவாதி கிடையாது, பைத்தியக்காரி என்று சொல். ஒண்ணுமே இல்லாம சும்மா ஏது கோலத்தை பார்த்து சொல்கிறாயா? கோலத்தை பார்த்து சொல்வதாக இருந்தால் நீ வந்துட்டு ஆதியில திருமூலரிலிருந்து நீ சொல்ல வேண்டும். இன்னைக்கு எல்லாரும் எல்லோரையும் நீ சொல்ல வேண்டும் பைத்தியக்காரர்கள் என்று கிடையாது. கோலம் வந்துட்டு அது உச்சபட்சமான துறவற நிலை. தொப்பியம்மா வந்துட்டு இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற உண்மையிலேயே ஒரு மகா அந்த நிலைக்கு வந்துட்டு வரவே முடியாது நம்மளால். நான் பார்க்கும்போது தான் நினைப்பேன், இந்த நிலைக்கு இன்னைக்கு பாரு நான் வந்துட்டு ஜெகச்சோதியா இருக்கிறேன், அந்த நிலைக்கு நான் எப்பொழுது வருவது? இன்னைக்கு நான் ரொம்ப இன்னும் சோப்பு போட்டு குளிக்கிறேன், எனக்கு வெக்கமா இருக்கு. அந்த அம்மா எச்சியை துப்பிட்டு அலங்கோலமா இருக்கிறாங்க, குளியலையே மறந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ அந்த நிலைக்கு வந்துட்டு வர்றதுக்கே வந்துட்டு நமக்கு முடியாது. இவ்வளவு பெரிய ஆன்மா அந்த தொப்பியம்மா, அற்புதமான ஒரு ஆன்மா. அந்த அந்த மாதிரி ஒரு ஆன்மீக நிலையை அடைய வேண்டும். எனவே தொப்பியம்மா வந்துட்டு திருவண்ணாமலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு மகான். அது அதை நான் சும்மா சொல்லலை, உள்ளுக்குள் ஆய்வு பண்ணிட்டு தான் நான் சொல்கிறேன். தெளிவாக அந்த அம்மா கிட்ட நான் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் உணர்ந்திருக்கிறேன், கனெக்ட் ஆகி இருக்கிறேன்.
பேசியிருக்கிறேன். ஒரு சில நிகழ்வுகள் எல்லாம் நிகழ்ந்திருக்கிறது. அதனால அந்த அம்மா வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு மகான், அவ்வளவுதான். நான் இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். தொப்பியம்மா பத்தி சொல்லும் பொழுது பொதுமக்களாகிய நீங்கள் எக்கச்சக்கமாக தொப்பியம்மாவை தொந்தரவு பண்றது போல எனக்கு தோணுது உண்மையிலேயே. அதாவது அந்த அம்மா ஒரு நாளைக்கு ஒரு முறை கிரிவலம் செல்கிறார், காலையில விடிக்காலையில. நான் இன்னொன்னு நான் கேட்கிறேன் அந்த இடத்துல சின்னதாக, ஒரு பைத்தியக்கார பெண்மணி கிரிவலம் செல்ல முடியுமா? கரெக்டா எந்தெந்த ஸ்பாட்ல நின்று இறைவனை பார்க்க வேண்டுமோ, அடியண்ணாமலையில ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல நின்று அந்த கோவிலை திரும்பி பார்த்துட்டு அப்படியே போறாங்க. அதனால ஒரு பைத்தியக்கார பெண்மணி பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் சொல்லிட்டு நான் விஷயத்துக்கு நான் வரேன். டெய்லி நம்ம கிரிவலம் போறாங்க, அவ்வளவு தொந்தரவு. அதாவது வலுக்கட்டாயப்படுத்தி அந்த அம்மா கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குறீங்க, அது வந்துட்டு அவ்வளவு தொந்தரவு. அது நான் அதை பார்க்கும்போதெல்லாம் முகத்தை அந்த பக்கம் திருப்பிக்கிறேன், அவ்வளவு கஷ்டப்படுத்துகிறீர்கள். ஆனா அதையும் தாங்கி சித்தர் வந்துட்டு வர்றாங்க. அதுதான் அதெல்லாம் நீங்க எல்லாம் ஆக்சுவலா தொந்தரவு தான் பண்றீங்க. அதாவது ஆசீர்வாதம் அப்படிங்கிற பேர்ல அப்படியே குட்டு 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 குட்டுன்னு ஓடி வர்றீங்க, கத்துறீங்க எங்கிருந்து, ஏ வாடா இங்க வாடா, பக்கம் சீக்கிரம் வாடா சீக்கிரம் வாடா அப்படின்னு கத்துறீங்க. கத்தி குடுக்குடுன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டு டப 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 டபன்னு அப்படியே காலில் விழுகிறீங்க. நான் கேட்குறேன், அதன் மூலமா கிடைச்சிருமா? அப்படி கிடைச்சா நீங்க வந்துட்டு எங்கேயோ போயிருக்கணுமே. ஸோ என்ன பண்றீங்கன்னு அந்த அம்மாவை தொந்தரவு பண்ணுகிறீர்கள். அதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. கொஞ்சம் தூரத்திலிருந்து அன்பாக மனதுக்குள்ள கண்ணை மூடிட்டு அம்மா நமஸ்காரம், அதுதான் உண்மையான பக்தி. பக்கத்துல போய்கிட்டு அவங்கள போட்டு பாடா படுத்தி அந்த அம்மா இத்தனைக்கும் அவ்வளவு கண்ணியமாக நடந்து கொள்கிறார். நீங்க வந்து தொப்பியம்மா அடித்தார் இப்படி போட்டாருன்னெல்லாம் வீடியோ போடுறீங்கல்ல, அந்த அம்மா நான் என் கண்ணால நான் பாக்குறேன், அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு நீங்க அவங்கள போட்டு முக்கிறீங்க, வளைஞ்சு வளைஞ்சு போய்கிட்டே தான் இருக்கிறாங்க. சத்தியமா ஃப்ராங்கா சொல்றேன், எனக்கெல்லாம் அவ்வளவு பொறுமைலாம் இருக்காது, ஏதாவது கொஞ்சம் கத்தி விட்டுருவேன். அந்த அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு நிலையில இருக்கிறாங்க. தயவு செய்து தொந்தரவு செய்யாதீர்கள் என்கிற ஒரு தாழ்மையான விண்ணப்பத்தை வைத்துக்கிட்டு தம்பிக்கிட்ட அடுத்த கேள்விக்கு போகலாம்.
சாமி, இப்போ ஒருத்தங்க வந்து ஹர்ட் ஆயிட்டாங்க, ஏதோ ஒரு விஷயத்துல ஹர்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறப்ப, இந்த வாழ்வியல் ஓட்டத்துல ஹர்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறப்ப ஒரு ஹீலிங் பர்பஸ்க்காக திருவண்ணாமலை வர்றாங்க. இங்க அந்த ஹீலிங் நடக்குதா?
அதாவது நான் ஏற்கனவே ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லியிருந்தேன், அது ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிட்டு. அது என்னன்னா, திருவண்ணாமலையை போன்ற ஒரு சிறந்த மனநல மருத்துவமனை இந்த உலகத்திலேயே இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தை இந்த ஆன்மா சொல்லியிருந்தது. அது சத்தியமாக உண்மை, நூற்றுக்கு நூறு அது உண்மை. அதை என் கண்கூடாக நான் பார்க்கிறேன். இல்லைன்னா இதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ பேர் வராங்க, மனம் உடைஞ்சு போய் வராங்க. சன்னியாசி கோலத்துல சும்மாவாவது இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் இருக்கிறாங்க. அதை மனைவி கிட்ட சண்டையோ மாமியார் கிட்ட சண்டையோ ஏதோ ஒரு ஜாபு போச்சோ ஏதோ மனம் உடைந்து வர்றாங்க. வந்து உட்காந்துக்கிறாங்க, ஒரு ரெண்டு மாசம் படுத்துங்கிறாங்க, சாப்பாடை வாங்கி சாப்பிட்றாங்க, படுத்துங்கிறாங்க, தியானம் பண்றாங்களோ இல்லையோ, அந்த படுத்து இந்த இடத்துல அவங்க உடம்ப வந்துட்டு இந்த திருவண்ணாமலையில ஊற போடுறாங்கல்ல. நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், உங்கள் உடம்பையும் உங்கள் மூளையையும் உங்கள் மனதையும் இந்த திருவண்ணாமலையின் வட்டாரத்துக்குள் ஊற போடுங்கள்.
ஊற போட்டு பாருங்கள், அது எப்படி தெரியுதுன்னு பாருங்க. அதனால தான் வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளாவது தங்குங்க. வந்த உடனே ரெண்டு மணி நேரத்துல உருட்டுன்னு முடிச்சுட்டு போனீங்கன்னா ஏய் ஒட்டவே ஒட்டாதுடா, நான்ஸ்டிக் தோசை மாதிரி. கொஞ்ச நேரமாவது ஊற போடுங்க உங்க உடம்ப. அப்போ அப்படிப்பட்ட ஆன்மாக்கள் வந்துட்டு இங்க ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் மனமுடைஞ்சு போய் வந்துட்டு இங்க தங்கும் பொழுது என்னமோ ஒரு ப்ராசஸ் நடக்குது. அந்த என்னமோ என்னமோலாம் சொல்லிட்டு இருக்கோம்ல, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் கருவிகள் வேண்டும் என்று நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அதை கரெக்டா சயின்டிஃபிக்காக வந்துட்டு நிரூபிச்சு கொடுத்துட்டோம்னா, இப்ப மக்களுக்கு என்ன தெரியுமா தேவை? தியரிட்டிக்கல். மூதாதையர் சொன்னார், நாகராஜ் சொன்னார், இந்த தம்பி சொன்ன நம்ப மாட்டாங்க. சயின்டிஃபிக்காக சொன்னால் தான் நம்புவாங்க. ஏன்னா இப்போ மக்கள் வந்துட்டு சயின்ஸை தான் நம்புறாங்க. நான் அதான் ரொம்ப வெக்கக்கேடாக பார்க்கிறேன். சயின்ஸ் ஒரு சின்ன கம்பி, ஒரு சின்ன துரும்பு. ஆன்மீகம் அப்படிங்கிறது பெருசு. நீ துரும்பு வச்சு பெருசு அளந்து பார்த்து தான் சொன்னாதான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. ஓகே, எனிவே சயின்ஸ் மூலமாகவே சொல்வதற்கு கருவிகள் வேண்டும். ஆனால் நிச்சயமாக நான் பார்க்கிறேன், இங்கே வர்ற ஒரு சில மனநல பாதிக்கப்பட்டவர்கள், மனம் உடைந்து போனவர்கள், அவங்கெல்லாம் வந்துட்டு சூப்பராக ரெக்கவர் ஆகி அழகா டிப்டாப்பாக வந்துட்டு வீட்டுக்கு போகிறத எத்தனையோ பேரை நான் பார்த்துட்டே இருக்கிறேன். ஒன்று ரெண்டுனா கூட இது கோயின்சிடென்ட்ஸ்ன்னு இருந்திருக்கலாம், தற்காலிகமாக நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். எத்தனையோ பேர். ஒரு இளைஞன் வந்து சொன்னான், சுவாமி நான் இங்கே ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்தேன், எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு செங்கத்தில் போட்டாங்க. அதே ஆஃபீஸ் தான், அதே பிரச்சனை தான். அந்த பிரச்சனையில திருவண்ணாமலை பிரான்ச்சில் நான் இருக்கிறப்போ கூலாக இருந்தேன். செங்கம் பிரான்ச்சில் போனேன், ஒரு பையனை அடிச்சு விட்டேன். அதே அதே பிரச்சனை தான், அதே ஆஃபீஸ் தான், அதே சுச்சுவேஷன் தான். இங்கே இருக்கிறப்ப கூலாக இருந்தேன். ஸோ இது எது பண்ணுது அப்படின்னு பார்க்குறப்போ ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்கிறோம்ல, அந்த என்ன இருக்குதோ அதை அளந்து காட்டுவதற்கு நம்மக்கிட்ட ஒரு டிவைஸ் வேணும், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வேணும், ஒரு கருவி. அந்த கருவியை வைத்து அளந்து பார்த்து சொல்லிட்டோம், ஆராய்ச்சி கட்டுரை எழுதிட்டோம், இந்த கருவியின் மூலமாக இப்படியாக நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு எழுதிட்டோம்னா மக்கள் அனைவரும் ரொம்ப இந்த நாத்திகவாதிகள் எல்லாம் அப்படியே உலகமே நேரம் திருவண்ணாமலைக்கு வந்துடும். இப்பவே திருவண்ணாமலையில கூட்டம் தாங்க முடியல. திருவண்ணாமலை மட்டுமல்ல, என்ன பிற ஸ்தலங்கள், எல்லா ஸ்தலங்களிலுமே இதே விஷயம்தான் நடந்துட்டு இருக்குது. உலகம் பூரா அங்கங்க ஸ்பாட் வச்சிருக்காரு கடவுள். திருவண்ணாமலை, கைலாசு, காசி, நம்ம சதுரகிரி, பர்வதமலை, இந்த மாதிரியானதெல்லாம் ஸ்பாட்டு புள்ளி புள்ளியா வச்சுட்டு அங்கங்க போங்க, உங்களுக்கான பிரச்சனைகள் எல்லாம் வந்துட்டு தீர்வாகும்படி. ஆனால் யார் போக வேண்டும், யார் போகவே கூடாது, அந்த லிஸ்ட்டு ஈஸ்வரன் கையில தான் இருக்குது. செத்தாலும் போக முடியாது. அதுல எங்க அப்பாவே ஒரு உதாரணம். வரணும்னு நினைச்சாரு, என்னைக்கு வரணும்னு நினைச்சாரோ அதுக்கு மொதல் நாளே எங்க அப்பாவை போட்டார் கடவுள், போட்டார். அதனால அவர் கையில லிஸ்ட் இருக்குது, யார் வரணும் யார் வரக்கூடாது அப்படிங்கிறது அவர் கையில லிஸ்ட் இருக்குது.
திருவண்ணாமலையில் ஆயிரக்கணக்கான சாதுக்களை நம்ம பார்க்குறோம். குடும்பங்களை மறந்து தங்களுடைய கடந்த கால வாழ்க்கையே இப்போ கேட்டாக்க அது பழசு அப்படின்னு சொல்லி அதை அதை மறந்த நிறைய சாதுக்கள் இருக்காங்க. அவங்களுடைய அந்த ரூட்ஸ் எல்லாமே டிட்டாச் ஆகி அவங்களுக்கு ஒரே சொந்தம் இங்கே இருக்கக்கூடிய சாமி தான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வாழக்கூடியவர்களுடைய கடைசி காலம் இருக்கு இல்லையா, திருவண்ணாமலையில? ஏன்னா காசியில நமக்கு தெரியும், ஆனா திருவண்ணாமலையில
ஆக்சுவலா நானும் நிறைய கண்கூடாக நான் பார்க்கிறேன். நிறைய வயதானவர்கள், அதாவது இளைஞர்கள் துறவரம் வர்றது அப்படிங்கிறது வந்து வருவாங்க, கொஞ்ச நாள் போயிடுவாங்க. ஏதாவது கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட வந்துட்டு பிரேக்கப் ஆயிருக்கும், வருவான், இப்படி இப்படி ட்ரெஸ் போட்டுக்கிடுவான், நான் தலையில ம முண்டாசெல்லாம் கட்டிட்டு நான் துறவி ஆகிட்டேன் அப்படின்ட்டு போய் படுத்திருப்பான். ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு மறுபடியும் போயிடுவான். அந்த பிரேக்கப் சால்வ் ஆகிடும் மைண்டு. ஆனால் வயதானவர்கள் வருகிறார்கள் தெரியுமா, அவர்களுக்கு ஆசை எல்லாம் நீர்த்து போயிருக்கும். திருவண்ணாமலைக்கு வந்திருப்பாங்க, படுத்திருப்பாங்க. அவங்களுக்கு அதுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி போகவே மாட்டாங்க. ஏறக்குறைய வந்துட்டு அவங்க சன்னியாசி, முழுமையான சன்னியாசியாவே ஆயிடுவாங்க, படுத்திருப்பாங்க. ஆஹ் அவங்க அப்படியே போகும்போது அவங்களுடைய கடைசி கால வாழ்க்கையை பார்க்கிறேன், ரொம்ப நல்லாவே தான் இருக்குது. அந்த சன்னியாசிகளுடைய அந்த கடைசி காலகட்டத்தை பார்க்கும் பொழுது ஆஹ் பகவான் தான் எடுத்துக்கிறார். பகவான் தான் கரெக்டாக அந்த காலம் முடிச்சோன்னு எடுத்துக்கிறார். இன்னொன்று சொல்லட்டுமா, அதை எடுத்துக்கொண்ட பிறகு ஆன்மாவை எடுத்துக்கிட்டார். அந்த உடல் இருக்குல்ல, அந்த உடலை வந்துட்டு புதைக்கிறதுக்குன்னே ஒரு ஆளெல்லாம் நியமிக்கிறார். அவர் பெயர் டாக்டர் மணிமாறன், கர்ம யோகி. அவர், அவருடைய அண்ணன், அவங்கெல்லாம் என்னை பார்க்கறதுக்கு வருவாங்க. என் கூட நிறைய நேரம் உட்காந்து பேசுவாங்க. டாக்டர் மணிமாறனை பற்றி சொல்லணும்னா அவர் வந்துட்டு ஒரு வண்ணத்து பூச்சி, அப்படியே பறந்து போயிட்டே இருப்பார். அவருக்கு அவ்வளவு வேலை. அப்போ அதனால அவர் வந்தார்னா ஒரு நிமிஷம் அப்படியே என்னை தொட்டு கொஞ்சுவார், அப்படியே அப்படியே காலை பிடிச்சி அப்படியே கட்டி பிடிச்சிட்டு ஓடியே போயிடுவார். அவர் குழந்தை பட்டர் பட்டர்ஃப்ளை மாதிரி ஓடியே போயிடுவார். அவ்வளவு வேலை. ஏன்னா அவர் பார்த்துக்கிற வேலைகள் அவ்வளவு இருக்குது. இந்த கிரிவல பாதையில் இருக்கிற ஆயிரம் சன்னியாசிகளையும் அவர் பார்த்து கொள்ள வேண்டும். லெப்ரசியிலிருந்து ஆரம்பிச்சு இறந்து போனவர்கள் வரைக்கும். இன்னொன்று நான் ரொம்ப ரசிச்ச ஒரு விஷயம், டாக்டர் மணிமாறன் என்ன என்ன தெரியுமா சொல்லுவாரு, திடீர்னு வந்து, சுவாமி இன்னைக்கு ஒரு பிரசாதம் கிடைச்சிச்சு. பிரசாதமா? அவர் இறந்த உடல்களை பிரசாதம் என்று சொல்கிறார். யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னா அவங்கள பிரசாதம், என்ன ஒரு அற்புதமான அந்த வழக்கம் பாருங்க. பிரசாதம், இன்னைக்கு ஒரு பிரசாதம் கிடைச்சிச்சு, ஓ அப்படியா, அதை நல்லடக்கம் பண்றதுக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த டாக்டர் மணிமாறனை வந்துட்டு நான் உண்மையிலேயே சொல்றேன், ஆஹ் நான் வந்துட்டு விளம்பரத்துக்காகவோ இல்லாட்டினா டாக்டர் ரஜினிகாந்தை வந்துட்டு சொல்லணுன்றதுக்காகவோ நான் சொல்லலை. ரஜினிகாந்த் ஐயா வந்து கூப்பிட்டு ஒரு ஆம்புலன்ஸ் கொடுத்து, இந்த நீ ஏதோ ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிற, ஆஹ் திருவண்ணாமலையில இறந்து போன சாதுக்களை வந்துட்டு நீ அடக்கம் பண்ணிட்டு இருக்கிற, அதனால உனக்கு ஒரு ஆம்புலன்ஸ் தரேன் அப்படின்னு. நான் இப்ப ரஜினிகாந்த் ஐயா வந்துட்டு விளம்பரம் படுத்தாமல் செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆனால் நான் என் கருத்தை நான் சொல்கிறேன், இது அவரவர் அவருக்கு என்ன விளம்பரம் வேண்டி கிடைக்கிறது. ஆஹ் அந்த ஆம்புலன்ஸ் கொடுத்த ஒரு விஷயத்தையும் நான் பார்க்கிறேன். திருவண்ணாமலையில லைட்டே இல்லாம கிரிவல பாதை இருந்த பொழுது என்னடா அது இருட்டுக்குள்ள எல்லாரும் கிரிவலம் போயிட்டு இருக்கிறாங்க, கிரிவல பாதை பதினாலு கிலோமீட்டர்ல ஒரு டியூப்லைட் கிடையாதா அப்படின்னு யோசிச்ச ஆன்மா ரஜினிகாந்த். அவர் வந்துட்டு கிரிவல பாதையில் முதன் முதலில் லைட்டு போட்டிருக்கிறாரு. இப்ப சமீபத்துல ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறார், அது வந்துட்டு அவரே வந்துட்டு விளம்பரம் வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் இப்பொழுது அவருடைய விளம்பரத்துக்காக சொல்லவில்லை, என்னுடைய மன திருப்திக்காகவும் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகவும் சொல்கிறேன். வெயில் கொளுத்தி அடிக்குது, உள்ள ஃபாரஸ்ட் இருக்குது, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வேலை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் மான்களும் மயில்களும் முயல்களும் இன்ன பிற ஜீவராசிகள், பன்றி, முள்ளம்பன்றிகள் இதெல்லாம் குடிக்கிறதுக்கு தண்ணிக்கு மலையிலேயே வந்துட்டு அங்கங்க போர் போட்டு அங்கங்கேயே வந்துட்டு ஏற்கனவே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நான் பார்த்துருக்கிறேன், வட்ட வட்டமாக வந்துட்டு தொட்டி கட்டி தண்ணி ஊற்றி விடுறாங்க. இப்போ அதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு கட்டி தண்ணி ஊற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு rajinikanth ஐயா வந்துட்டு கொஞ்சம் பொருளாதார உதவி கொடுத்து அதை பண்ண வச்சிருக்கிறாங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். அது வந்துட்டு தான் தான் செய்தோம் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கட்டும் அப்படின்னு இருக்கிறார். ஆனால் எனக்கு அதை பார்க்கும் பொழுது என்ன ஒரு ஆன்மா, தன் வேலையை பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறது இல்லாமல் ஆன்மீகத்தில் வந்துட்டு என்ன ஒரு கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது பார்க்குறேன். Very good.
திருவண்ணாமலையை வந்து சித்தர்கள் பூமின்னு சொல்றாங்கல்ல சாமி, அதுல இந்த சித்தர்கள் வந்து அருவமா வாழ்றாங்க, இன்னும் வந்து நம்ம கண்ணுக்கு புலப்படாம இங்கதான் இருக்காங்க அப்படின்னு சொல்றது நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்களா?
இந்த உடல் அப்படிங்கிறது எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்துட்டு அசம்பிள் பண்ணுறீங்கல்ல, நீங்கள் தனித்தனியான பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு லேப்டாப் அசம்பிள் பண்ணுறீங்க, இல்லை பைக்கு கூட நானே வந்துட்டு ஒரு டிசைனர் வச்சு அசம்பிள் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அசம்பிள் பண்ணுறீங்கல்ல, அந்த மாதிரி வந்துட்டு இந்த உடல் வந்துட்டு இப்போ அசம்பிள் ஆகி அப்படியே நிற்கிது. அதுக்கப்புறம் அது டிஸ்மாண்டில் ஆன உடனே அந்த ஆன்மா மட்டும் அப்படியே போயிட்டு அடுத்த பிறவிக்கு போகுது. அடுத்த பிறவியில் மறுபடியும் ஒரு உடல் வந்து அசம்பிள் ஆகி அப்படி இப்படி போயிட்டே இருக்குது. எனவே இந்த உடல் அப்படிங்கிறது வந்துட்டு அசம்பிள் டிஸ்மாண்டில் அசம்பிள் டிஸ்மாண்டில் இது மாறி மாறி போயிட்டே இருக்குது. ஆனால் அந்த ஆன்மா அப்படிங்கிறது அப்படியே தனியாக நிற்கும் பொழுது கூட அது அதுதான். என்ன இப்போ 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 இந்த உடம்போடு இந்த நாக்கோடு இந்த வாயோடு பேசிக்கொண்டிருக்கிறேன். இப்போ டப்புன்னு இப்போ இந்த நொடி உயிர் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே போயிட்டு அப்படியே போயிட்டு அது நிற்கும். அப்பவும் வந்துட்டு கரெக்டாக உங்களை எல்லாம் கரெக்டாக பார்க்கும், இந்த இந்த இடத்த அப்படியே ஃபீல் பண்ணும், கரெக்ட் எல்லாமே கரெக்டாக தெரியும். அப்படிங்கிறப்போ அது வந்து உடம்பற்ற நிலை. அதை தான் நம்ம வந்துட்டு அருவம்னு சொல்கிறோம். எப்படி சொல்கிறது, எங்கே ஆரம்பிக்கிறதுனே தெரியல. இந்த விளையாட்டு இருக்கிறதே, இது ஒரு பெரிய விளையாட்டு. நம்மெல்லாம் விளையாடி கொண்டிருக்கிறோம். விளையாடி முடித்தவர்கள் வந்துட்டு ஒளியாக அங்கே இருக்கிறார்கள். அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, நம்மளையும் முடிச்சுட்டு ஒளியாக மாற்றிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் முடிக்கிறாங்களோ, ரமணர், வள்ளலார், யார் யாரெல்லாம் முடிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் அப்படியே ஒளியோடு போய் கலந்துடுறாங்க. கலக்க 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 விளையா விளையாட்டு முடிஞ்சுக்கிட்டே இருக்குது. அங்கே ஒளி வந்து அப்படியே பெருசாகிக்கிட்டே போயிட்டே இருக்குது, மேலே போயிட்டே இருக்குதா. என்றைக்கு வந்து இந்த பூமியில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளும், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளும் வந்துட்டு விளையாட்டை முடிச்சுட்டு போய் சேருதோ, அப்போ ஒளி வந்து முழுமையாகிவிடும். எல்லா ஒளியும் போய் சேர்ந்துரும். இந்த பிரபஞ்சம் அப்படியே மறைஞ்சு போயிடும். ஆனால் இந்த பிரபஞ்சம் இன்னும் முடிந்து போகவில்லை. இப்போ விளையாட்டு நடந்துட்டு இருக்குது, சரியா? அப்போ இந்த விளையாட்டை கண்டினியூ பண்றதுக்கு மேலே இருக்கிற அந்த முப்பத்தி மூன்று கோடி தேவர்கள், அருட்பெருஞ்சோதி, சித்தர்கள், இவங்க எல்லாமே நம்மளை கைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரையும் கைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த மாதிரியான சன்னியாசி சுவாமி இவங்களை மட்டும்தான் பகவான் பார்த்துட்டு இருக்கிறாரு, உங்களெல்லாம் பார்க்கல. நூ, கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னை வந்து சந்திக்கிற மக்கள்லாம் சொல்றாங்க, சுவாமி நீங்க சொன்னாதான் ஈஸ்வரன் கேட்பாரு. இல்லைங்க, நீங்க சொன்னாலும் கேட்பாருங்க. இன்னும் சொல்லப்போனா நான் சொன்னதாங்க கேட்க மாட்டாங்க. உங்க பிரச்சனையை நீங்க தாங்க டைரக்டா சொல்லணும். நான் சொன்ன நீ என்னடா வக்காலத்துக்கு வர்றேன்னு கேட்பாங்க. அதனால ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக பார்த்து கைடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் வந்துட்டு அருவமான நிலையில வந்து இங்க நம்மளை சுத்தி இருக்கிறாங்க. கண்டிப்பாக சித்தர்கள், இன்ன பிற தேவர்கள். இப்போ தேவர்கள் அப்படின்னாலே வந்துட்டு அதுல பல வகையில இருக்கிறாங்க. அதாவது காட்டை மட்டும் பாதுகாத்துக்கிற தேவர்கள், அப்புறம் வாகனங்களுக்கு மட்டும் இருக்கிற தேவர்கள், அப்புறம் உங்களுக்கு சிந்தனைகளை மட்டும் பார்த்து கொள்கிற தேவர்கள், காமத்தை மட்டும் பார்த்துக்கிற மன்மதன் ரதி அவங்களுக்கு கீழே இருக்கிற டிபார்ட்மெண்ட்டு, இந்த மாதிரி வந்துட்டு தேவர்கள் வந்துட்டு பல டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிறாங்க. ஆஹ் எனக்கு ராமாயணம் ஞாபகம் வருகிறது. ராமாயணத்தை, வால்மீகி ராமாயணத்தை படிக்கும் பொழுது ராமர் வந்துட்டு காட்டுக்கு போறார். அப்போ வந்துட்டு ஆஹ் அந்த கோசல நாட்டை தாண்டி காட்டுக்குள்ள போகும்போது அப்படியே திரும்பி கோசல நாட்டை பார்த்து சொல்வார், ஆஹ் பகவானே, தேவதைகளே இந்த நாட்டை பார்த்து கொள்ளுங்கள், ஆஹ் மக்களுக்கான தேவதைகளை மக்களை பார்த்து கொள்ளுங்கள், உணவுக்கான தேவதைகளை உணவை நன்றா பகிரிட்டுக் கொள்ளுங்கள் அப்படின்னு ஒவ்வொரு தேவதையும் பார்த்து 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 நமஸ்காரம் சொல்லிட்டு நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லுவார். என்னை பாதுகாக்கும் தேவதைகளை என்னுடன் வாருங்கள், பாதுகாத்து கொண்டே வாருங்கள். அப்போ வால்மீகிலிருந்து ஒரு அருமையான விஷயத்தை எடுத்துக்கலாம். எக்கச்சக்கமான தேவதைகள் இருக்கிறார்கள். அதில் ஒரு பகுதி சித்தர்கள். சித்தர்களும் தேவதைகள் தான். அவர்கள் அருவ நிலையில இருந்துகிட்டு நம்மளை கைடு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, கரெக்டாக கைட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எனவே நிச்சயமாக உண்டு. நான் ஒவ்வொரு நொடியும் உணர்கிறேன், சித்தர்கள் எல்லாம் அருவமாக இருந்து கொண்டு நம்மளை வழிநடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த பூமி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அது அருவமாக இருக்கிற சித்தர்களால் தான். நீங்கள் எல்லாம் வந்துட்டு தலக்கணமாக பேச வேண்டாம், நான் தான் பண்ணிட்டேன், நான் தான் பண்ணிட்டேன் அப்படின்னு. எல்லோருமே இது வந்துட்டு ஒரு கம்ப்ளீட் கோஆப்ரேஷன். மேலே இருக்கிறவங்க, நீங்க எல்லாம் சேர்ந்து தான் ஒரு கூட்டு முயற்சியாகத்தான் இந்த உலகம் நடந்து கொண்டே இருக்கிறது. சித்தர்கள் அருவமாக நம்மை வழிநடத்தி கொண்டே இருக்கிறார்கள்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை, பொன்னான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி சுவாமி.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இதை இவ்வளவு பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த இந்த டிவைன் சேனல் மக்களுக்கும் ரொம்ப நன்றி. நாம் அனைவரும் இந்த ஆன்மீகத்தில் முன்னேறி வருவோம். எல்லோருமே இறை நிலையை அடைவோம். அதற்கான வாழ்க்கை தான் இந்த வாழ்க்கை. ஓம் நம சிவாய நமக. இந்த கலாட்டா சேனலுக்கும் டிவைன் சேனலுக்கும் ரொம்ப நன்றி. ஓம் நம சிவாய நமக.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S institutions Kovai.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.